இதோ இப்பொழுது உன்னுடைய விதி மலரும் காலம் வந்து விட்டது. இன்று நீ இருக்கும் நிலை அது உன் கடந்த முயற்சிகளின் பலன். ஆனால் உன் எதிர்காலம் அது என் அருளாலும் உன் நம்பிக்கையாலும் எழுதப்படக்கூடியது. உன் விதி ஒரு ஆற்றைப் போல சில நேரங்களில் வேகமாக ஓடுகின்றது, சில நேரங்களில் அமைதியாக பாய்கின்றது. ஆனால் நான் ஆற்றின் கரையை பாதுகாக்கும் மலை என்பதை தெரிந்து கொள். நீ சந்தித்த கஷ்டங்கள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலுப்படுத்ததான் வந்தவை. என் திருவருள் உன் வாழ்க்கையின் கதவை திறக்க தயாராகிவிட்டது. நீ இப்பொழுது இருக்கும் வயது உன் வாழ்க்கையின் முக்கியமான அத்தியாயம். ஒவ்வொரு வயதுக்கும் தனித்தனியான அனுபவங்கள் இருக்கின்றது. அவற்றை அறிந்து வாழ்ந்தால் வாழ்க்கை இனிமையாகும். இளம் பருவத்தில் கனவுகள் அதிகமாக இருக்கின்றது, வாய்ப்புகள் நிறைய கிடைக்கின்றது. தவறுகள் செய்ய சாத்தியம் அதிகமாக இருக்கும். ஆனால் அவற்றிலிருந்து கற்றுக்கொள்வதுதான் முக்கியம். நண்பர்கள் வாழ்க்கையின் நிறத்தை அதிகரிக்கும் காலம் அந்த இளம் பருவம். உழைப்பும் படிப்பும் அடித்தளம் போடும் நேரம். ஓரளவிற்கு அந்த இளம் பருவத்திலிருந்து வெளிவந்தால் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் வாழ்க்கையை உருவாக்கும் சக்தி உச்சத்தில் இருக்கும். குடும்பம், வேலை, உறவு மூன்றையும் சமநிலையில் வைத்திருப்பதுதான் வெற்றி. பணத்தை சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை நல்ல பயனில் பயன்படுத்த கற்றுக்கொள்ளவும் வேண்டும். நடுத்தர வயது அது அனுபவம் உச்சத்தில் இருக்கக்கூடிய வயது. மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது வாழ்க்கையின் அழகு. உடல் நலத்தை பராமரிக்கும் பழக்கம் அவசியம். பழைய கனவுகளை நிறைவேற்றும் வாய்ப்புகள் இந்த வயதில் வரும். முதுமையான பருவமோ வாழ்க்கையின் சுவையை ரசிக்கும் காலம். பிள்ளைகளின் முன்னேற்றத்தை கண்டு மகிழும் தருணம். ஆன்மீகம், அமைதி, நன்றி உணர்வு இதுதான் இந்த பருவத்தில் முக்கியமாக தேவைப்படுகின்றது. வயது வளர்ந்தாலும் மனம் இளமையாக இருக்கட்டும். ஒவ்வொரு வயதிலும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்பது நிறைய இருக்கின்றது. அதை அந்தந்த பருவத்திலேயே தவறாமல் கற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நினைவுகளை சேகரித்தால் முதுமையில் அதுதான் செல்வம். வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நன்றியோடு வரவேற்ற வாழ்ந்தால் வாழ்க்கையை வெற்றியாக கொண்டு செல்லலாம். எந்த வயதில் இருந்தாலும் உன் விதி நல்லபடியாக அமைய இந்த விநாயகன் உன் பக்கத்தில் இருக்கின்றேன். முருகனுடைய துணிவும் விநாயகருடைய அறிவும் உனக்கு வழிகாட்டும். நீ பயப்படாமல் நம்பிக்கையோடு முன்னேறு. உன் வாழ்வின் அடுத்த அத்தியாயம் மலரும் நேரம் வந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது எப்படி சென்று கொண்டிருக்கின்றது, நீ எந்த பருவத்தில் இருக்கின்றாய், உன் வயது என்ன என்பதை தெரிந்துதானே நான் உன்னை உள்ளழைத்திருக்கின்றேன். நீ என்னிடம் சில விஷயங்களை வெகு நாட்களாக கேட்டு வருகின்றாய். என் விதி ஏன் இப்படி இருக்கின்றது, ஏன் இவ்வளவு கஷ்டத்தை நான் அனுபவிக்கின்றேன், இறைவனை வணங்கியும் எதற்காக எந்த நிலை என்று ஒவ்வொரு நாளும் மனதிற்குள் அந்த எழக்கூடிய கேள்விக்கு பதிலாக இந்த பதிவு உனக்கு இருக்கும்.
உன்னுடைய விதி மலையின் உச்சியை அடைய போகும் பயணி போல இருக்கின்றது. சில நேரங்களில் பாதை கடினமாக இருக்கும், சில நேரங்களில் மலர் வாசனை நிறைந்திருக்கும். நான் உன் வாழ்க்கை பயணத்தின் வழிகாட்டி. நீ எவ்வளவு சோதனைகளை சந்தித்தாலும் நான் உன் பக்கம் இருக்கையில் சோதனைகள் எல்லாம் வெற்றிக்கான படிகளாக மாறும். அதனால் தான் இறைவனின் துணையை நாடு எல்லா நேரங்களிலும் என்று சொல்கின்றேன். உன் விதியில் கஷ்டம் இருந்தது, ஆனால் அது உன்னை உடைக்கல்ல வலிமையாக்க என்று சொல்லி இருக்கின்றேன். நல்ல மாற்றங்கள் வர தொடங்கக்கூடிய காலம் இப்பொழுது ஆரம்பமாகிவிட்டது. விதி ஒரு கல்லில் பொறிக்கப்பட்டது போல தோன்றினாலும் அதில் மாற்றத்தை உன் முயற்சி, உன் நம்பிக்கை மற்றும் என் அருள் கொண்டு மாற்றி எழுத முடியும். நல்ல எண்ணங்களால் விதி மலர்கின்றது, தீய எண்ணங்களால் அது வாடுகின்றது. உன் விதி உன் மனநிலையில் உருவாகின்றது. மகிழ்ச்சியை தேர்வு செய், அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். விதி மாற்றம் வேண்டும் என்றால் உன் உள்ளத்தை மாற்ற வேண்டும். வெளி உலகம் தானாக மாறிவிடும். நீ நேற்று சந்தித்த துன்பங்கள் இன்று உன்னை வலிமையாக்கியது. இன்று செய்யும் நல்ல செயல் நாளை உன் விதியை மலர செய்யும். என்னுடைய ஆசிர்வாதம் உன் மீது இருக்கையில் உன் விதி மலர்கள் மலரும் தோட்டம் போலதான் இருக்கும். உன் வயது ஒரு எண்ணாக மட்டுமல்ல, அது அனுபவங்களினுடைய அத்தியாயம். ஒவ்வொரு வயதிலும் வாழ்க்கை உனக்கு தனித்தனியான பரிசுகளை தரும். அந்த பரிசுகளை அறிந்து மகிழ்ந்தால் வாழ்க்கை அழகாக இருக்கும். கனவுகள், இலக்குகள், ஆர்வம் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உன்னுடைய கற்றலும் முயற்சியும் வளர்ச்சியின் பகுதிகள். தவறு ஏதாவது செய்துவிட்டால் உடனே கலங்கி விடாதே. அது மனிதனுடைய இயல்புதான். அதை திருத்திக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டியது கவனம். இதயத்தில் விதைக்கும் நல்ல பழக்கங்கள் வாழ்நாளெல்லாம் பலனை தரும். இந்த வயதில் தவறுகள் செய்ய பயப்படக்கூடாது. ஆனால் ஒவ்வொரு தவறும் உன்னை முன்னேற்ற வேண்டுமே தவிர உன்னை கீழே தள்ளக்கூடாது. தவறு என்று நான் சொல்லுவது தெரியாமல் நீ ஒரு விஷயத்தில் செய்யக்கூடிய ஒரு சில செயல்களை தெரிந்தே செய்தால் அது குற்றமாக மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் ஆரோக்கியம் என்பது முதன்மையாக இருக்க வேண்டிய ஒன்று. அதில் உன்னுடைய கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை பயணத்தை அழகாக ரசிக்க வேண்டும் என்றால் பணமோ பொருளோ நேரமோ எதை காட்டிலும் ஆரோக்கியம் என்பது மிகவும் முக்கியம். எல்லாம் இருந்த பின் ஆரோக்கியம் இல்லை என்றால் எதையாவது அனுபவிக்க முடியுமா? உன் மீது, உன் ஆரோக்கியத்தின் மீது, உன் உடல் நலனின் மீது நீ கவனம் வைக்க வேண்டும். அளவாக உண்டு, நேரத்தில் உறங்கி, நல்ல சிந்தனைகளோடு, நல்ல எண்ணங்களோடு, நல்ல செயல்களை கருணை எண்ணத்தோடு, இரக்க குணத்தோடு செய்து வந்தால் உன்னுடைய ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், வாழ்க்கையின் ஆரோக்கியம் நலமாக மாறிவிடும்.
உன்னுடைய விதி நல்லபடியாக அமைய இந்த விநாயகன் நான் உனக்கு வழி செய்து கொண்டிருக்கின்றேன். நான் உன் அருகில் இருக்கும் பொழுது எந்த பயமும் வேண்டாம். உன் வாழ்க்கையின் பாதை பல வளைவுகளை கொண்டிருக்கின்றது. சில வளைவுகள் மகிழ்ச்சியை தருகின்றது, சில வளைவுகள் சோதனையை தருகின்றது. ஆனால் எந்த வலையிலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டு வருகின்றேன். விதி என்பது முன்பே எழுதப்பட்ட கதை மட்டும் அல்ல, உன் செயலாலும் எண்ணங்களாலும் என் அருளாலும் தினமும் எழுதப்படுகின்ற ஒரு அத்தியாயம். நீ நேற்று துன்பத்தில் அழுதாய், ஆனால் இன்று உன் உள்ளத்தில் நம்பிக்கையை விதைத்தால் நாளை உன் விதி மலர்ந்து நிற்கும். நீ எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கின்றாயோ, நீ எதை உன் மனதில் விதைக்கின்றாயோ அதுதான் மரமாக வளரும். நல்ல செயல்களின் நீர், நற்கருணையின் சூரிய ஒளி இவற்றால் விதி நிழலும் கனியையும் தரும். உன் விதியை மாற்றும் திறக்கின்ற சாவி அந்த நம்பிக்கை, விதியை வளப்படுத்துகின்ற நிலம் அந்த உழைப்பு, விதியை அழகாக மாற்றுகின்ற அந்த மலர் நல்லிணக்கம், விதியில் மகிழ்ச்சியை கூட்டும் வாசனை தாராளம், விதியை நிலையானதாக வேறாக வைக்கக்கூடியது பக்தி. இவையெல்லாம் சேர்ந்தால் உன் வாழ்க்கை செழிப்பாகவும் பசுமையாகவும் வெற்றி கனியை தரக்கூடியதாகவும் ஆரோக்கியமானதாகவும் நிச்சயம் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பலனை இனி நீ பெறுவாய். இந்த கணபதியினுடைய ஆசீர்வாதத்தினால் உன் வாழ்க்கை மிகவும் அமோகமாக மாறும். உன்னுடைய எண்ணத்தில் தோன்றியிருக்கின்ற இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தையும் நல்ல மாற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். நல்லது நடக்கும்.